வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
தனுசு ராசி விருச்சிக லக்னம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு வாக்கியத்தை இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக பொருத்தி பார்க்க முடியும். ஏன்னா இவங்களுடைய இயற்கை சுபாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் முரட்டு சுபாவமாக இருந்தாலும் கூட மனதளவில் இவங்க ரொம்பவுமே பக்குவப்பட்டவங்க, அமைதியானவங்க, சமாதானத்தை விரும்பக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட சாதுக்கள் போல நல்ல ஞான நிலையை பெற்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய இளமை காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டமாகத்தான் இருக்கும். அதாவது இங்கே போராட்டம் அப்படிங்கிறது வெறும் கஷ்ட நஷ்டங்களை மட்டும் சொல்கிறது கிடையாது. ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு தெரியாமல் சும்மா தாண்டோன்தனமாக அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருப்பாங்க.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க. இல்லைன்னா ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சதா சர்வ காலம் ஏதோ ஒன்று சம்மந்தம் இல்லாமல் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த அமைப்புகள் அவங்களுக்கு சாதகமான நிலை. இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா சுய ஜாதகத்தில் அவங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா இவங்க இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் இருக்கும்போது அது பிற்காலத்தில் அவங்களுக்கு உபயோகப்படும்படியான விஷயங்களாக மாறும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு டைம் வேஸ்ட் மாதிரி அவங்களுக்கு ஆகிடும். பட் பிற்காலத்தில் இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க அதனை உபயோகப்படுத்திக்க முடியும். அதாவது அவங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான வழி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க, வாழ்க்கையினோட நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க, ஒரு ஸ்டெபிளான லைஃப்பை எடுத்துக்கொள்வாங்க. பட் அதுக்கான ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இவங்களுக்கு ஆரம்ப காலகட்டங்கள்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் ஜென்ரலாகவே இவங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யோக சாதனங்கள், பக்தி நெறி சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஆன்மீக பற்று இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும், அதாவது இந்த நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் அவங்களுடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா நாத்திகர்களாகவும் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா கடவுளை திட்டிக்கிட்டாவது அவங்க கடவுளை பற்றி நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் கான்ட்ரவர்சியான மனநிலைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதே போல் இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பற்று அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப பற்று அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்பிளாக ஒரே வார்த்தையில் முடிக்கணும் அப்படின்னா இவங்களுடைய மொத்த உலகமுமே இவங்களுடைய குடும்பம் மட்டும்தான். அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த குடும்ப பற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே போல் தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சுக துக்கங்களுக்கும் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருந்தது அப்படின்னா இவங்க நல்லா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய நிலையும் பரிதாப நிலை தான். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சியற்ற நிலைகளில் தான் வேலை செய்வாங்க. ஒரு பற்றற்ற நிலைகளில் தான் அவங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறதுக்கும் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஒட்ட மாட்டாங்க. பட் இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இந்த கடமை கண் போன்றது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஒரு விதத்தில் கர்ம வீரர்கள், காரிய வீரர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பட் என்னன்னா இவங்க வந்து பந்தங்களில் மூழ்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த பற்றற்ற நிலை அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்யாது. இந்த இல்வாழ்க்கைக்குள் மூழ்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுடும். ஸோ இவங்களுக்கு வந்து சுயஜாதகம் கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல இல்வாழ்க்கை அமையும். நல்ல சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை பெற்று குடும்ப உறவுகளை பெற்று திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதாவது இங்கே ஆடம்பரம், காசு பணம் இதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட ஒரு விஷயம்தான். காசு என்னங்க பெருசு, மனுஷங்க தான் முக்கியம், மனசு தான் முக்கியம் அப்படின்னுலாம் இவங்க சொல்லுவாங்க. உண்மை நிலையும் அதுதான். ஸோ ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருந்ததுன்னா இல்வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாகவே அமைஞ்சிடும். இல்லாதவங்க தான் வந்து அதை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நல்ல ஆக்டிவான பர்சன் தான், நல்ல சிந்தனை ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. முன்னாடியே சொன்ன மாதிரி கடமை கண் போன்றது அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய கடமைகளை உரித்தான நேரத்தில் கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. தனக்கு வருதோ இல்லையோ, கிடைக்குதோ இல்லையோ, தன்னுடைய கடமையை தான் கரெக்டாக செஞ்சிடணும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு அதிகம் உண்டு. அதே போல் டைமை கீப்பப் பண்ணக்கூடியவங்க, அண்ட் வழி வழியாக வரக்கூடிய பழக்க வழக்கங்களை இவங்க பின்பற்றக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை அமைச்சிக்கிட்டு அதுக்குள்ளே தான் வாழ்க்கையை நடத்துவாங்க. அதாவது பரந்து விரிந்த சுதந்திர மனப்பான்மை அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. எதாக இருந்தாலும் ஒரு லிமிட்டோடு இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே நீங்களும் கிராஸ் பண்ணாதீங்க, நானும் கிராஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட குணாதிசயம் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் விருப்பம் உடையவங்க, சொன்ன சொல்லை காப்பாற்றணும் அப்படின்னு போராடக்கூடியவங்க. அதே போல் பேச்சாற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சொத்து சுகங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகள் நல்லபடியாக செயல்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப பட்ட படிப்புகளை பெறக்கூடிய அமைப்புகள், சொத்து சுகங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். சுய சம்பாத்திய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். பட் என்னென்னா ஜென்ரலாக அவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்க மாட்டாங்க, சென்டிமெண்டலாக தான் இருப்பாங்க. உறவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் இந்த சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா பெரும்பாலும் எங்கே சுற்றினாலும் திரும்ப திரும்ப தன்னுடைய குடும்ப நிலைகளுக்கே இவங்க திரும்ப வந்துடுவாங்க. ஸோ வெளியில் எங்கே சுற்றினாலும் கடைசிக்கு வீட்டுக்கு வந்து தானே சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுடைய பொது வாழ்க்கையும் இருக்கும். ஸோ வெளியில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் உண்டு. அதே போல் மற்றவங்களோட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது நல்லா டீப் இன்வால்வ்மெண்ட்டோடு பழகுறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அதாவது மதிப்பு மரியாதையோடு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு நபராக இருப்பாங்க. பட் டீப் இம்பேக்ட் அப்படிங்கிறது யாருக்கிட்டையுமே ஏற்படாது. அதனால் இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் உடையவங்க பிரயாணங்களில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெறக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து குடும்பத்தோடு ட்ராவல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எங்கே போனாலும் குடும்பத்தோடு ஒற்றுமையாக போய் ஒற்றுமையாக வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அண்ட் காரிய ரீதியான விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு விதமான அவசரத்தனமும் கோபமும் இவங்களுக்கு உண்டு. பதறி காரியம் சிதறி போகும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு இவங்க கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்கிறதும் உண்டு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு மன தெளிவு அப்படிங்கிறது உண்டு. எதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த தெளிவும் உண்டு. ஸோ எதேச்சையாக இவங்களை அறியாமலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இவங்க மாட்டிக்கிட்டாலும் மன ரீதியாக அதுக்கு ஒரு சொல்யூஷனை கிடைக்கப்பெற்று அதில் வந்து தப்பிச்சு வெளி வரக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு முழுவதுமாக வேலை செய்யும். பட் இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நிதானம் இல்லாமல் அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்குது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். பட் அதுக்காக திரும்ப திரும்ப பிரச்சனைகள் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது இல்லைங்களா? அதனால் இவங்க வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது இந்த விஷயங்களை நல்லது. அண்ட் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான். ஜென்ரலாகவே உங்களுடைய பிறப்பு அமைப்பே பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்காக பிறப்பெடுத்தவங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு சுய ஜாதகம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க பெற்றவங்களாகவே இருப்பாங்க. அண்ட் பெரும்பாலும் இவங்களுடைய குடும்பத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது மேலோங்கியே இருக்கும். ஆன்மீக ரீதியாக சேவை செய்து வரக்கூடிய பரம்பரைகளிலிருந்து இவங்க வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது அந்த மாதிரியான பரம்பரைகளை உருவாக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாரிசுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு சொந்தம், இந்த கடவுளுக்கு சொந்தம், இல்லை மடத்துக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. குடும்பத்தோடு சேர்ந்து திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு, சேவைகள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. மேலே அந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க ஈடுபடும் பொழுது இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பெற்றோர்கள் வாழ்க்கையில் சுக அனுபவங்களை பெற்று வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். இவங்களுக்கும் அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய வயதிற்கு ஏற்ப பெற்றோர்களுடைய அரவணைப்பை கிடைக்க பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை வந்து ரொம்பவுமே சோஷியலாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொருள் பற்று அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த காசு பண விஷயங்களில் கொஞ்சம் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தாயார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கும் இந்த பொருள் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலுமே அதை மோட்டிவாக வச்சு செயல்படக்கூடியவங்களாம் அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஜென்ரலாக இவங்களுக்கு பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்பொழுது உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மற்ற யாரால் இவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியுதோ இல்லையோ, இவங்களை அனுசரித்து போக முடியுதோ இல்லையோ, இந்த மூத்த உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது அவங்க இவங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த விருச்சிக லக்னம் தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த உடன்பிறப்புகளுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல முறையிலே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் நார்மலாகவே பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக வேலை செய்யும். இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் தான் தனுசு ராசிக்காரங்க ரொம்பவுமே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது மூத்தவங்களாகட்டும் இளையவங்களாகட்டும் உடன்பிறப்புகள் அப்படின்னாலே அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்க வந்து மன ரீதியாக உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன மனக்குறைகளை பார்க்கக்கூடியவங்க தான். பட் யதார்த்த வாழ்க்கையில் உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே செய்யும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்களும் ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும் பார்த்திங்கன்னா இவங்களை அரவணைத்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் கிளியராக சொன்னால் இவங்களை மட்டுமல்ல இவங்களை குடும்பத்தையே அனுசரித்து போகக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் அமைதி நிறைந்தவங்க தான், பக்குவமான குண அமைப்பு பெற்றவங்க தான். பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அவங்களுக்கு உண்டான அந்த ரெகக்னேஷன், மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு குந்தகம் விளைவிக்காமல் இருக்கிறது அவசியம். பொதுவாக இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை பிரச்சனை ஆகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்பெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தான். ஆடம்பரமாக இருக்கணும், காசு பணம் வேணும்னு, இந்த இது அப்படி இல்லை, அந்த இது இப்படி இல்லை, இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளோ விஷயம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு நீ மரியாதை கொடுத்துருக்கியா அப்படின்னு தான் அவங்க கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உண்டான அந்த ரெஸ்பெக்டை கொடுத்துட்டிங்கனாலே போதும், உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு சாதகமான நிலைகளை வேலை செய்வதை பார்க்க முடியும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் வகையில் சுக அனுபவங்களை பெற்று வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாகவும் சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகளையும் இருக்கும். அதில் இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் இந்த அமைப்புகள் நல்ல முறையிலே வேலை செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வகையிலே மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படும். இவங்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டான பிறகு பார்த்திங்கன்னா இவங்களுடைய மதிப்புகள் அப்படிங்கிறது சமூகத்தில் உயர்வதை பார்க்க முடியும். ஸோ ஜென்ரலாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். அண்ட் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து எப்போவுமே ஒரு கலவையான நிலைகள் தான். ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை எப்போவுமே தாமரை இரையில் நீர் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துக்கிறது நல்லது. அதாவது இவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் அல்லது இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே முழுவதுமாக சரி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு நேரம் இதை வந்து சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு நேரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதையே அப்படியே ஆப்போசிட் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் எது எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது தான் நல்லது. அந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பாக இந்த சர்வீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவங்களுக்கு உபயோகப்படும்படியான விஷயங்கள், மற்றவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயங்கள், அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வேலையாகட்டும் சுயதொழிலாகட்டும் எல்லாமே உங்களுக்கு சூட் ஆகக்கூடியதான். பட் இந்த வேலை அப்படின்னு வரும்போது முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் அவசரப்பட செய்வாங்க. இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் அவங்க இறங்கிடுவாங்க. விளைவுகளை பற்றி முன்பின் யோசிக்காமல் அப்படி அவசரத்தில் இறங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதே போல் வேலை, தொழில், உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருப்பாங்க. இது சில நேரங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். அதனால் தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அந்த குணம் அப்படிங்கிறது தேவை. இன்னும் சொல்லப்போனால் மைண்ட் ரீதியாக ரொம்பவுமே கிளியராக இருப்பாங்க. இவங்க வந்து மனதளவில் அதெல்லாம் யோசிக்கக்கூடியவங்க தான். நான் அது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் காரியம் அப்படின்னு வரும்போது இவங்க அப்படி தான் செய்வாங்க. அதுதான் வந்து இவங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தில் ஒரு மைனஸாக இருக்கும். மனசில் நினைப்பாங்க, ஆனால் அதை வெளியில் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த தனுசில் பிறந்தவங்களுக்கு இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது நல்லபடியாகவே வேலை செய்யும். அந்த வகையில் இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த அமைப்பு அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த தனுசு ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு சராசரியான யதார்த்த வாழ்க்கையை வாழ்வதற்காக பிறப்பெடுக்கக்கூடியவங்க. ஸோ சுய ஜாதகம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சுக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து அந்த யதார்த்த வாழ்க்கையை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.